என் குருநாதர் அவர்களை வணங்கி இனி கும்பலக்னத்தில் பிறந்தவர்களோட குணாதிசயத்தை பார்க்கலாம். அடக்கமாக இருப்பாங்க, தற்பெருமை பேசிக்குவாங்க, தன்னை உயர்த்தி மற்றவர்களை இழித்து பேசுவாங்க, பழித்து பேசுவாங்க, புகழ்ச்சிக்கு மயங்கிடுவாங்க. புகழ்ச்சியை நம்மளே பேசினாலும் அவங்க மயங்கிடுவாங்க. கஞ்சத்தனம் இருக்குதுங்க, ஆனால் செலவும் பண்ணுவாங்க. எப்போதுமே பார்த்திங்கன்னா அநீதிகளை முறையற்ற செயல் கண்டால் தனக்கு அதாவது பொறுமை இல்லாமல் இருப்பாங்க. தட்டி கேட்க தைரியம் இருக்காதுங்க. மேலும் தங்களுக்கு மட்டும் வந்து என்னடா தலையிடாமல் ஒதுங்கி போயிருக்க, அதாவது வந்து தன்னைத்தானே புகழ்ற யார் புகழ்கிறாங்களோ அவங்கள நம்பிக்குவாங்க. கோபம் வந்துட்டாங்க கண் ஒன்று தெரியாமல் எகிரி கூச்சல் போட்டு கண்டபடிக்கு கெட்ட வார்த்தைகளெல்லாம் திட்டி விடுவாங்க. சற்று நேரம் ஐயோ நம்மளாம் இப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு அழுகவும் செய்வாங்க. மற்றவர்களை நம்பிடுவாங்க. நம்பி அவங்களால கெட்டு போயிட்டாங்கன்னா புகழில் வந்து மாட்டிக்குவாங்க. பிறரை நம்பி அதாவது அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து விடுவாங்க. ஏமாற்றங்களை தாங்கிக்கொள்ள சக்தியும் நொந்து போவாங்க இவங்க. அந்த சக்தி இவங்ககிட்ட இருக்காதுங்க. சாமி நல்லா கும்பிடுவாங்க, கடவுளே கடவுளே அப்படின்னு கும்பிடுவாங்க. காரியம் நடக்கலைன்னா நீ எல்லாம் இருக்கிறியா இல்லையான்னு கடவுளையும் திட்டுவாங்க. இதுதாங்க கும்ப லக்னத்தோட குணாதிசயம். இந்த 12ஆம் ராசியான மீன லக்னத்தில் பிறந்தவங்களை குணாதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே ரெட்டை மீனை சின்னமாக கொண்டதுனால உடம்பை வலுவழுப்பாக வச்சுக்குவாங்க. சூடான காப்பி குடிக்க மாட்டாங்க, மிதமான சூட்டில் கொடுப்பாங்க. ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ், தண்ணி இதெல்லாம் வந்து நிறைய பருகுவாங்க, குடிப்பாங்க, நல்லா வயிறு நம்ப குடிப்பாங்க. அதிக தூரம் நடக்கலாம்னு ஆசைப்படுவாங்க. கால் பாத வழினால ஓடி வந்துடுவாங்க. நீதி, நேர்மை, நியாய குணம் கொண்டவங்க. கோயில் கட்டுறது, திருப்பணி, அன்னதானம், தன இதுலையெல்லாம் நல்ல காரியமாக ஈடுபடுவாங்க. தம் மேலே எந்த பிரச்சனை இல்லை அப்படின்னாங்கன்னா எதிர்த்து ஒருத்தர் வந்து பேசி அவங்க மேலே தப்புன்னு சொன்னால் அதை பெருசு பண்ணி பயங்கர பிரச்சனை பண்ணி விட்டுருவாங்க. நம்ம ஒரு குடம் தண்ணியில் குளித்தா அவங்க 4 குடம் தண்ணியை வேஸ்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. நல்ல நேர்மையான குணம் கொண்டவங்க. இவங்களை நம்பி எது செய்யலாம். முற்றிலும் திறமை வாய்ந்தவர்கள் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள்.